Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிளட் அப்படின்ற விஷயம் நம்மளுடைய பாடியில எவ்வளவு முக்கியன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். யூஸ்வலா சொல்ற ஒரு விஷயம் தான், எப்பவுமே பிளட்டை எடுக்க எடுக்க புதுசா ஃப்ரெஷ்ஷா பிளட்டு சுரந்துக்கிட்டே இருக்கும். இதனால பிளட் டொனேட் பண்றது நம்மளுடைய பாடிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ரொம்ப ரேரஸ்டான பிளட் குரூப்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட பிளட் குரூப்ஸ் எல்லாமே பிளட் ரொம்ப நிறைய தேவைப்படுற நிலைமையில கண்டிப்பா பிளட் பேங்க்ல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இதை கொண்டே வந்திருந்தாங்க. இருந்தாலும் இது காமனான பிளட் குரூப்ஸ்க்கு மட்டும்தான். இந்த பி பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் அந்த மாதிரியான காமன் பிளட் குரூப்ஸ்க்கு மட்டுமே தான் இது யூஸ் ஆகுது. ஆனால் ரொம்ப ரேர் பிளட் குரூப்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள in case of critical situation அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத பல தவறுகள் நடந்துருது. அதனாலேயே ஆர்டிஃபிஷியல் பிளட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக விஞ்ஞானத்துல முயற்சி பண்ணி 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 நிறைய தோல்விகள் இருந்தாலும் இப்போ ஒரு வழியா அதற்கான தீர்வு கிடைச்சிருச்சு. ஜப்பான்ல முதல் முறையா ஆர்டிஃபிஷியல் பிளட்டை இப்போ உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எவர் நம்மளுடைய ஹியூமன்ஸோடைய முயற்சியில ஹியூமனுக்கு தேவையான பிளட்டை ஆர்டிஃபிஷியலா உருவாக்கியிருக்காங்க. அண்ட் அது சக்சஸும் ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு சிறப்பான விஷயம். இதன் மூலியமா இந்த ஒரு பிளட் மூலியமா நம்மளால எல்லா உயிர்களையுமே காப்பாற்ற முடியும். அதாவது மனிதர்கள் எல்லா உயிரையுமே காப்பாற்ற முடியும் அப்படின்றதான் சொல்றாங்க. எல்லா டைப் ஆஃப் பிளட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய வரிசையில தான் இந்த ஆர்டிஃபிஷியல் பிளட்டையே உருவாக்கியிருக்காங்க. இது உடல்ல செலுத்தினதுக்கு அப்புறமா உங்களுடைய ஆர்பிசி, டபிள்யூபிசி எல்லாம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதுவும் அடாப்ட் ஆயிடும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளட்டை உருவாக்கியிருக்காங்க. மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில ஏன் மனிதர்களுடைய ஹிஸ்டரியிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்புறாங்க. ஸோ சீக்கிரமாவே இதை மருத்துவத்துறைக்கு கொண்டு வந்து மக்களுக்காக பணியாற்றணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டன் என்ன வேணா எடுத்துக்கோங்க, ஏன் சன்னு மூணை கூட எடுத்துக்கோங்க, நம்மளால ஈஸியா அதோடைய கலர் என்ன அப்படின்றத சொல்ல முடியும். காரணம் என்னன்னா சேட்டலைட் அமைச்சு பூமி இப்படிதான் இருக்கு, வட்டமா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆக மொத்தத்துல நமக்கு எது எது எந்தெந்த கலர்ஸ்ல இருக்கு அப்படின்ற ஓரளவுக்கான ஐடியாவாவது கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனாலேயே நம்மளால கலரை ரொம்ப ஈஸியாக சோலார் சிஸ்டம்ல ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கு காரணம் என்னதான் டார்க்கான சோலார் சிஸ்டமாக இருந்தாலும் சன்னுடைய லைட்னால நம்மளால ஈஸியாக அங்கே பார்க்க முடியுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கும்போது ஏர்த்துல இருந்து நீங்கள் சன்னை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, சன் உங்களுக்கு எல்லோ கலர்லையோ ஆரஞ்சு கலர்லையோ இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு கிரகத்துலையும் மேபி கலர் மாறுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ சொல்றாங்க. ஏன்னா மார்ஸ்ல இருந்து பார்க்கும்போது சன்னுடைய கலர் ப்ளூ கலர்ல தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்கச்சக்கமான ரீசன்ஸ் இருக்குங்க. அது அப்படியே எடுத்தோம்னா புரட்டுனா நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம எர்த்தில் நம்ம நிறைய பொல்யூஷன்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்முடைய ஸ்கையோட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க, வாட்டருடைய கலரே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. மேபி அதனால சன்னுடைய கலரும் சேஞ்ச் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம நம்ம அந்த ஏர்த்தோடைய மேல இருக்கக்கூடிய லேயருடைய டென்ஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆனா மார்ஸ்ல ப்ளூ கலர்ல நம்மளால சன்னை பார்க்க முடியும் அப்படின்னா நமக்கு மார்ஸுக்கு போகக்கூடிய சான்ஸ் கிடைச்சதுன்னா அப்ப நம்ம உலகமே ப்ளூ கலர்ல தான் இருக்கும். மண்ணில் விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்க குழந்தைங்களாம், உடனே அவங்க அம்மா அப்பா போய் இதெல்லாம் விளையாடக்கூடாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா சில இடங்கள்ல, அதாவது நம்ம இந்தியாவை தவிர்த்து இருக்கக்கூடிய அதர் கண்ட்ரீஸ்ல சாயில விளையாடுறத ஒரு ஆக்டிவிட்டியாவே வச்சிருக்காங்க. இது பர்பஸா. ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ரிசர்ச்ல கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது விளையாடாத குழந்தைகள் எல்லாத்துக்குமே இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா இருக்கு, அதிகமா டிசீஸ் அவங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்லலாம் நம்ம மண்ணில் தான் விளையாடிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்லேயே க்ரோ ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட்டு வெளியே வரதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் முடியுதோ, ஈவன் பீச்சில் கூட முடிஞ்சது அப்படின்னா எங்க ரொம்ப கிளென்லினஸாக இருக்கோ அந்த இடத்துல மேபி உங்களால் முடிஞ்சதுன்னா குழந்தைய கொஞ்ச நேரம் மண்ணில் விளையாட வைங்க அப்படின்னு சொல்றாங்க. மண்ணில் விளையாடுறது அப்படின்றது என்ன, மண்ணை பிடிச்சி கையிலையோ கால்லையோ பெரல்றது மட்டுமே தான், அதை சாப்பிட்றதுலாம் கிடையாது. விவசாயத்துல டாப் டென்ல இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அக்ரிகல்ச்சர் தான் நம்மளுடைய பெரிய பேஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதை விட ரெண்டு மடங்கு அதிகமா சைனால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்க. எப்படி சாத்தியம்? ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட விவசாய நிலமும் கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற விவசாயிகள் மாதிரி அவங்க கிட்ட ஃபார்மர்ஸும் கிடையாது. இருந்தாலும் அவங்களால இந்தியாவை விட ரெண்டு மடங்கு அதிகமா எப்படி ப்ரொடியூஸ் பண்ண முடியுது அப்படின்னா டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ் தான். விஞ்ஞானபூர்வமா எதை எதெல்லாம் மனிதர்களால முடியுமோ அதை விட அதிகமா நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத நம்பி இப்போ வரைக்கும் அக்ரிகல்ச்சர்ல ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. ஆனா வெறும் விவசாயத்தோட நிறுத்தல, டெக்னாலஜி வைஸ்லயும் சைனா தான் டாப்ல இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். உலகம் முழுக்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய சைனால இருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அதுல குறிப்பா அக்ரிகல்ச்சர்லயும் இப்போ ஒரு பெரிய பேஸ் லைனை உருவாக்கி இருக்காங்க சைனா அப்படின்னு தான் சொல்லணும். ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய பெண்கள் டீனேஜர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அவங்களுடைய ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது கல்யாண வயசுக்கு முன்னாடியே ரிலேஷன்ஷிப்குள்ள குதிச்சிடுறாங்க. இது ரொம்ப தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ஆஸ்திரேலியா என்ன பண்ணிருக்குன்னா, அவங்களுக்கு இந்த குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்காகவே குறிப்பிட்ட ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் டீனேஜர்ஸை எடுத்து ஒரு ரோபோ குழந்தையை கொடுத்து வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல அப்படியே ஆப்போசிட்டா தான் நடந்திருக்கு. ஏன்னா மதர்ஹுட் அப்படின்ற விஷயத்த அவங்க ஃபீல் பண்ணதுக்கு அப்புறமா சீக்கிரமாவே ரிலேஷன்ஷிப்குள்ள போகலாம் நல்லது தானே அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்கும். இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய டீனேஜர்ஸ் கேர்ள்ஸ் அவங்க எல்லாரையுமே ஒரு குரூப்பா பிரிச்சு அவங்களுக்கு ஒரு ரோபோ டாய் குழந்தைய கொடுத்து வளர்க்க வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா நடந்ததுதான் சிக்கலே. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு தாட் ப்ராசஸ், குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஆனா எதுக்காக இதை ஆரம்பிச்சாங்களோ அது ரெண்டு மடங்கு பிரச்சனையை தான் உருவாக்கியிருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு கண்ட்ரியுமே ஒவ்வொரு டிசிஷன் வச்சிருக்காங்க. ஆண் மகனுக்கு இவ்வளவு வயசு இருக்கணும், பெண் மகளுக்கு இவ்வளவு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு இதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணாதான்ப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த ஒரு விஷயம், அதாவது குறிப்பா இந்த ஆஸ்திரேலியால நடந்த ஒரு விஷயம் உலகத்தையே என்னப்பா இது மாத்தணும்னு நினைச்சா இன்னும் பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த புரிய வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்தியால ஒரு மனிதன், அதாவது ஒரு ஆணுடைய ஆவரேஜான ஹைட்டுன்னு பார்த்தோம்னா அஞ்சு அடின்றது கரெக்டான ஹைட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுவே நெதர்லாண்ட்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருப்பாங்க. என்னப்பா அது ஆறரை அடி அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி ஒன்று வந்தாலே அசுர வளர்ச்சின்றோம். நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்குமே அந்த மாதிரியான ஒரு ஆவரேஜ் ஹைட் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்? சின்ன வயசுலேருந்தே அவங்க வளரக்கூடிய விதம், அவங்க சாப்பிடக்கூடிய உணவு, இது எல்லாமே தான் அவங்களுடைய ஹைட்டை டிசைட் பண்ணுது. இதுலேயும் அவங்களுடைய ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்லாம் நடக்குது இல்லையா அவங்களுடைய பாடியில், அதனால ஜீன் அப்படியே அவங்களுக்குள்ள ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதனால அப்படியே தொடர்ச்சியாக அவங்க ஹைட் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்கேஸ் அவங்க நிறைய இடங்களுக்கு மாறி போயிருந்தாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இதுலேயுமே நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்க சான்சஸ் உண்டு. அதாவது வேர்ல்டு வார் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடங்களுக்கு போயிடுவாங்க. ஏன்னா முடியாது, இங்கே நம்மளால வாழ முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு. அண்ட் அங்கே போய் அங்கே ஒரு புதுசாக ரிலேஷன்ஷிப் மேரேஜ்லாம் வரும்போது அதுக்கப்புறமா வரக்கூடிய குழந்தைகள் ஜெனட்டிக்கலி நிறைய டிஃப்ரென்ஸோட தான் வருவாங்க. இப்படி நிறைய இடங்களுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் நெதர்லாண்டை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து யாருமே பெருசாக நகரல. அதனால இன்னுமே அவங்களுடைய ஹைட் மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.